இன்னைக்கு பேசு, இந்த மாசத்துக்கு பேசு. நீ போன மாசம் கட்டினியா? என்ன தேதி கட்டின? அப்ப கட்டிட்டு போனது தானே? இந்த மாசம் கட்டிட்டு போனது தானே?
நான் இங்க பாருங்க, நான் 7ஆம் தேதியே கூப்பிட்டு சொல்லிட்டேன்.
சார் சார்
மாசம் மாசம் கட்டிட்டு போனது தானே?
ஏய் இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு லேட்டாச்சு, நான் என்ன வந்துட்டேன்.
மாசம் மாசம் கட்டணும்ல.
நான் 7ஆம் தேதியே கூப்பிட்டு சொல்லிட்டேன்.
நீ வந்து கட்ட வேண்டியதானே? பணம் வாங்குறதுக்கு வந்தல, ஆள் வரல.
இங்க இரு இரு சார், நான் 7ஆம் தேதி காட்சி சார் கூப்பிட்டு சொல்லிட்டேன். 7ஆம் தேதி காட்சி சார் சார் வீட்டில் பணம் கொடுத்துருக்கா போய் வாங்கி.
சரி சரி,
ஆனால் உங்களால் வந்தது 14ஆம் தேதி தான் இங்கே வந்தார். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
எப்ப? சரி ரைட்டு. அந்த பணம் என்னாச்சு?
உங்களால் வரும்.
அந்த பணம் என்னாச்சு? அந்த பணம் என்னாச்சு?
அது போன மாதம் நான் சொல்கிறேன்.
போன மாசம் சார், இந்த மாசம்.
போன மாசம் கட்டிட்டு இல்ல, அப்ப இந்த மாசம் எங்க?
ஆ நான் கரெக்டாக தான் கட்டுறேன். இந்த மாதம் முடியாது, அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்.
அப்படி பண்றதுக்கு சத்திரம் நடத்துறா இல்ல கை கால் விளங்காததுக்கு கை முடமா இருக்கிற கை லோன் கொடுத்துருந்தா நீ எதுக்கு வாங்குற?
சரி, அதுக்கு நீங்கள்
கை நீட்டி எது வாங்குன? எதுக்கு வாங்க லோனு? எதுக்கு வாங்குன?
அதெல்லாம் நீங்கள் பேசலாம். யார் லோன் கொடுத்தாங்களோ அதில் சொல்லுங்க.
எவன் பேசுற? எவன் பேசுவான்? நான் தான் மேனேஜர். எவன் பேசுவான்? நான் கையெழுத்து போடாம எவன் கொடுப்பான் உனக்கு லோனு?
நீங்கள்லாம் இல்லை, அப்போ மேனேஜர், அப்போ நீங்கள் இல்லை மேனேஜர், அந்த மேனேஜர்
எவன் கையெழுத்து போடாம இந்த மாசம் இந்த லோனுக்கு எவன் மேனேஜரு?
மாறிப்பு மேனேஜர், அதை அவர் வர சொல்லுங்க, நான் கொடுத்துருவேன்.
அவன் வேலை விட்டு போயிட்டான். அவன் வேலை விட்டு போயிட்டான்.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன பண்ணல இப்போ?
ஒன்று நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணி போய் என்ன பண்ணுறீங்களோ பண்ணி போ.
இல்ல இல்ல, என்ன பண்ணல இப்போ? இல்ல கருப்புசாமி என்ன பண்றதா? என்ன பண்ணல இப்போ? என்ன பண்ணல இப்போ?
சார் நில்லு, பொறுமையாக பேச பிறகு.
இப்ப என்ன பண்ணலாம்? அவனை வந்து உருவிட்டான், கூட்டு விட்டாங்க.
நான் பொறுமையாக தான் பேசுறேன்.
உன் வீட்டுல முன்னாடி வந்து நிறுத்தணுமா அவனை?
நீங்கள் உங்களுக்கு வந்து இங்கே வருங்க, நான் வேற ஆள் வர சொல்லிடுவேன்.
அவனை கூட்டு வந்து நிறுத்தணுமா அவன்கிட்ட? அவன் ஆள் அவன் எவனை வர சொல்லுவேன்?
நான் எவன் வர சொல்லிடுவேன்.
எவனை வர சொல்லுவேன்? நீ இங்க பாரு, டென்ஸ் நான் வச்சுக்கிய.
பாரு டேங்கிறார், நான் ஏதாவது டேன் பேசினேன், அவரை டேன் பேசினேன்.
இங்க பாரு, இங்க பாரு. நீ எவனை அப்புறம் வர சொல்ற?
பாரு பாரு,
நீ எவனை வர சொல்ற? நீ எவனை வர சொல்ற?
சார் சார் சார்
எவனை ரவுடி கூட்டுறியா? யோ இங்க பாரியா, ரவுடி கூட்டுறியா? எவனை வர சொல்ற?
சார் நான் கட்டுறேன், கம்முனு இருங்க.
எவனை வர சொல்ற?
ஏ நீ எங்க பேசுற?
எவனா?
சும்மா மிரட்டா நீ வந்து போயிடுறியா? ஆ
யோ இங்க பாரு, எவனை கூட்டு வர? கூட்டு வா, நீ கூட்டு வா.
சரி சரி, நான் கூட்டிகிட்டு வரேன்.
பாரு, நல்லா இருக்காது அப்புறம், இருக்க மாட்டே அப்புறம்.
ஆ ஆ சரிப்பா,
என்ன வித்த மயிர் காட்டுறியா? வித்த மயிர் காட்டுறியா? வித்த போதுடே.
நான் தான் உடனே சொல்லு
இங்க பாரு, போதை காட்டுறியா? வித்த மயிர் காட்டுறியா? வித்த மயிர் காட்டுறியா? ஏன் உனக்கு மட்டும் ஆள் இருக்கா? உனக்கு மட்டும் ஆள் இருக்கா? உனக்கு மட்டும் ஆள் இருக்கா?
பார்த்துக்கோங்க.
என்ன பண்ணுவ நீங்க? என்ன பண்ணுவ? கிழிச்சிருவியா?
நான் கிழிக்கிறனாலும் சொல்கிறேன், நான் இல்லை, நான் அப்படியே நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்.
கத்திரி குத்திருவியா? குத்திருவியா? அப்புறம் அப்புறம் ஆள் கூட்டு வரேங்கிறா. எவனை கூட்டு வர?
இல்லை, எனக்கு பேசுறதுக்கு ரெண்டு ஆள் வருவாங்கன்னு நான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்ல.
எவனை கூட்டு வர? அவள மரியாதை பேசிக்க, இல்ல அவ்வளவுதான், நல்லா இருக்காது அப்புறம்.
நான் எல்லாம் மரியாதை பேசுறேன், நீங்கள் தான் அவன் வந்து பேசுறீங்க.
சும்மா தேவலாம் பேசிருந்தே வச்சுக்க, நல்லா இருக்காது அப்புறம்.
நான் சாருக்கு தவிர எதுவும் பேசல. நான் சாருக்கு தவிர எதுவும் பேசல.
எவனை கூட்டு வருவ? இங்க பாரு, பணம் வாங்கினா அது கரெக்டா நடந்துக்கணும். சும்மா பெரிய புட்டிங்க மாதிரி பேசிருந்தே வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் நீ. அப்புறம் கருப்புசாமி, நீ இப்ப இந்த கருப்பு இந்த இவன் வரணும், அவன் நொட்டணும், அவன் நொட்டணும் நீ பேசக்கூடாது. நீ கையிட்டு பணம் வாங்கணும்ல, கையிட்டு வாங்கல, அப்ப தேதி கட்டணும்ல, தேதி கட்டணும்ல. அப்புறம் என்ன நீ பாட்டுக்கு பெரிய இவன் மாதிரி அவனுக்கு கால் பண்ணி அவனை வர சொல்லிட்டா, இவனை வர சொல்ற, எவனை வர சொல்ற, எவனை வர சொல்ற?
இத்தனை நாள் சரி சரி, நான் கட்ட இருங்க ஒரு நிமிஷம் சார், உங்களே கேட்குறேன். நான் கட்ட கட்டலையும் தெரியல, எதுக்கு லோன் லோன் ஏதோ நாலாவது லோன் நாலாவது லோன் எதுக்கு கொடுக்குறீங்க எனக்கு?
எதுக்கு நீ எவன் நீ வாங்கின? உனக்கு வக்கீல் அப்படி வாங்க கூடாது இல்ல. நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், எது வேணா கொடுக்குறேன்.
இல்லை, நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க?
இப்ப நாங்க வைக்கிறேன், எதை திங்கிறேன் நீ? நான் வைக்கிற திங்க முடியுமா உன்னால?
நான் கட்ட கட்டலையும் தெரியுதுல்ல.
அப்புறம் எதுக்கு வாங்குற நீ வந்து?
இதோ நாலாவது லோன் எனக்கு. இதோ இப்போ பேரில் 2 லோனு, என் பேரில் 2 லோனு, எதுக்கு கொடுக்குறீங்க நீங்கள்?
நீ எதுக்கு வாங்குற? நீ எதுக்கு வாங்குற?
நான் தான் ஒரு இரு இரு சரி சரி, உங்கள் பாஸ்லேயே வரேன், உங்கள் பாஸ்லேயே வரேன், உங்கள் பாஸ்லேயே வரேன்.
உனக்கு கை கால் வழங்கல, உனக்கு முடியாம இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு வாங்குற?
சரி, நான் கட்டல, ஃபஸ்ட்டு நான் லோன் வாங்கினேன். இதே மாதிரி தான் 2 மாதம் 3 மாதம் பெண்டிங் விட்டுருக்குறேன்.
ம்.
அப்போ இதே மாதிரி தான் வந்து வீட்டுக்கு முன்னால் அப்போ வந்து வேறு வீட்டில் இருந்தேன்.
ம்.
அப்படியே தான் வந்து கத்தியிருக்காங்க. இதே மாதிரி தான் கத்தியிருக்காங்க. சரி சொல்கிறத கேளுங்க, கத்தியிருக்காங்க.
அப்ப உனக்கு புத்தி வரல. அப்பயோ
சரி இப்போ கட்ட கட்டாதுலேருந்து லோன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களோ? இல்லைன்னு சொல்லிருக்கு. இப்போ சத்தியமாக சொல்கிறேங்க, வேறு 2 குழந்தை மேலே சத்தியமாக சொல்கிறேங்க.
நீ கெஞ்சிருப்ப, நீ கெஞ்சிருப்ப. நான் வேணா கேக்கிட்டா? இல்ல இல்ல இல்ல, நான் கேக்குறேன், அவனுக்கு லைன் போடுறாரு.
நான் அங்கே இங்கே வேறு சார்
சரி சரி ரைட். இப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு?
நான் என்ன சொல்கிறேன், அடுத்த மாதம் சேர்த்து கட்டிக்கணும்.
அப்படி பண்ண முடியாது.
சரி அது ஒன்றும் பண்ண முடியல, என்ன இருந்தாலும்
சரி சரி வா போலாம்.
வண்டி ரத்து.
நான் வர முடியாது. எனக்கு உடம்பு சரியில்லை, வர முடியாது.
ஏன் வர முடியாது?
நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் போலீஸ் கூட்டிகிட்டு வந்தாச்சே நான் வர முடியாது.
அதான் எல்லாம்.
நீ கிளம்பி வந்தவன், நீ ஆளு கூட்டு வரணும்ல, நீ ஆளு கூட்டு வரணும்ல, உனக்கு ஒரு மணி நேரம் இங்க உட்காரு.
நான் வர
நீ ஆளு கூட்டு வரல, இப்ப அவ்வளவுதான் நீ சரியா?
சரி சரி நான்
சும்மா இந்த பெரிய விவரம் மாதிரி பேசிட்டு இருக்கிற. கார்த்தி இங்க வா, வா, கருசாமி இங்க வா. வந்தா லோன் கொடுத்தாங்க, இங்க வா, நீ வா.
சரி நீங்கள் கூட்டிகிட்டு வா, நீ கூட்டிகிட்டு வர நீங்கள்.